வாங்க வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். காலையில் வெண்டைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு நாலு பல் பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு. இப்போ கடாயை வச்சுட்டேன். வெண்டைக்காய் வதக்க லைட்டாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். வெண்டைக்காயை இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வ வதக்கி எடுக்கணும். வெண்டைக்காயில் வந்து பிசு பிசு இருக்கு இல்லையா, அதனால லைட்டாக கொஞ்சம் சால்ட் உப்பு போட்டு வதக்கணும்னா நல்லா வதங்கி வந்துடும். இப்போது வெண்டைக்காய் நல்லா நல்லா வதக்கி எடுத்துட்டோம். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது அதே கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு தேவையான மூணு டீஸ்பூனோ நாலு டீஸ்பூனோ எண்ணெய் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு டீஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு வெந்தயம் போடக்கூடாது வெண்டைக்காய் குழம்புக்கு. ஜீரகம் கருவேப்பிலை அது போட்டுக்கலாம். இல்லையா பூண்டு அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் அதையும் கொட்டிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து பொன் வரலாக வறந்து வந்திருக்கு. நல்லா பொன் வரலாக வரணும். அப்போ தான் நம்ம குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயம் நல்லா எப்பவுமே எல்லா குழம்புக்குமே தக்காளியும் அதிலே போட்டுக்கணும். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுது. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெண்டைக்காய், அதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விடணும். புளி ஒரு நெல்லிக்காய் சைஸு எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரம் வேணுன்றவங்க போட்டுக்கலாம். அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு ஒரு டீஸ்பூன் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மிளகாத்தூள் வெண்டைக்காய் தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுது. இப்போ இது மாதிரி டம்ளரில் மூணு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். வேணும்னா ரெண்டு கூட வச்சுக்கலாம். எங்களுக்கு அதிகமாக வேணும், அதனால நாங்கள் மூணு டம்ளர் தண்ணி வச்சுக்கிறோம். நல்லா கலரி விட்டுக்கலாம். லைட்டாக பெருங்காயத்தூளும் தூவிக்கலாம். மூடி போட்டு மூடிக்கலாம். இது நல்லா கொதிச்சிடணும். லாஸ்ட்டில் தான் புளியெல்லாம் ஊற்றணும். வெண்டைக்காயில் வந்து ஃபஸ்ட்டே புளி ஊற்றக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும். பார்த்தீங்களா, நல்லா வெண்டைக்காய் குழம்பு நல்லா கொதிச்சு வருது. அப்போது நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, புளி கரைச்சி வச்சுருக்கல அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். வேணும்னா நீங்களும் உப்பு போட்டுக்கலாம். நாங்கள் கம்மியாக தான் உப்பு சாப்பிடுவோம். வெல்லம் புளி ஊற்றினோடனே இந்த வெல்லம் ஒரு ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து அதில் போட்டுக்கலாம். இப்போ மூ மூடி விட்டுக்கலாம். ஸ்லோவாக வைங்க. ஸ்லோவாக வச்சா தான் குழம்பு நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா சுண்டி வந்திருக்கு. அப்போது நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். வெந்தயமும் கொஞ்சம் வெந்தயம் கம்மியும் ஜீரகம் நிறைய போட்டு நல்லா வறுத்து நாங்கள் பொடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த பொடியில் ஒரு டீஸ்பூன் அதில் தூவி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மூடி இறக்கிட்டாக்கா வெண்டைக்காய் குழம்பு ரெடி. வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி. இப்போ பாருங்கள் எப்படி எண்ணெய் அப்படியே திரிஞ்சு மேலே வந்திருக்கு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ல கொத்தமல்லி, அதையும் போட்டுக்கலாம். வெண்டைக்காய் குழம்பு காரக்குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி.